எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. Dharmapuri district. நிறைய வந்து கைக்கரை மாடு, சென மாடு இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தோம், மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். சரி ஓகே, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு ரேட்டுக்கு வந்து தெரிஞ்சுப்போம் வாங்க. நம்மளோட சேனலை வந்து கிவ்அவே வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 100K reach ஆனால் கண்டிப்பாக வந்து நம்மளோட சப்ஸ்கிரைப் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணை தான் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேர், எந்த ஊர், ஸோ மறக்காம வந்து கமெண்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து 100K reach ஆனால் உங்களோட ஒருத்தர் கண்டிப்பாக வந்து வளர்ப்பு கண்ணை வந்து கொடுப்போம் நம்மளோட சேனல்ல இருந்து. அப்படியே வந்து ரேட்டுக்கு வந்து தெரிஞ்சு பார்ப்பாங்க. கைக்கரை மாடு, சென மாடு எல்லாமே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாடு கண்ணோட இருக்கு. நான் ஒரு சின்ன மாடு தான், நல்லா கண்ணுக்குட்டி வந்து முன்னாடி இருக்கு. இந்த மாட்டோட கண்ணானா அது?
இல்லை, இந்த மாடோட.
அந்த மாட்டோட வேற ரெண்டுமே பாலா?
ஆமாண்ணா, இதுக்கு செனை இருக்குது, டெஸ்ட் இருக்குது.
செனை இருக்கு. எத்தனை மாசம் ஆகுது?
5 மாதம்ண்ணா.
5 மாசம் பால் இருக்கு.
பால் ஒரு 7 லிட்டர் வரும்.
7 லிட்டர் இருக்கா? அதுனா
அது ஒரு 9 லிட்டர் வருதுன்னா கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆகும்.
9 லிட்டரு கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு. இதெல்லாம் பல்லெல்லாம் என்னென்ன இருக்கு?
பல்லு கடை முளைப்புண்ணா.
ரெண்டுத்தையும் கடம்புழப்பா. இது என்ன விலைண்ணா வருது?
இது 30 ரூபா சொல்கிறேண்ணா.
இது 30 ரூபா. அது
அது ஒரு 33 ரூபா சொல்லணும்.
33. கடைசி அது கொடுக்குற ரேட்னா 30 வந்தா கொடுத்துருவீங்க.
அதுனா 30,000 கொடுக்கலாண்ணா.
எந்த ஒண்ணா நீங்க?
நாங்கள் கம்பைன் உள்ளதுண்ணா.
கம்பைன் மாட்டு வியாபாரிங்க எல்லாமே கொண்டு வருவீங்க.
ஆமாண்ணா. வாரம் என்ன கிடைக்குதோ அதை கொண்டு
கை கறவை, சன மாடு எல்லாமே.
எல்லாமே பண்ணுறோம்.
சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 30 இந்த மாதிரி ரேஞ்ச் வந்து சொல்றாங்க. எல்லாம் சின்ன மாடு தான், வீட்டான வளர்ப்புக்கு வந்து அருமையாக ஏற்ற மாடு. அது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா மாடு கண்ணோடு இருக்கு. கண்ணு போட்டு என்ன ஒரு வாரத்துக்குள்ளதான் வந்து ஆகுது. அது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்ல வந்து இருக்கு அந்த மாடு. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி மாடு வந்து இருக்கு பாருங்க. இது வந்து அருமையா இருக்கு, நல்லா உடம்பு இருக்கு. மொத்தம் 3 கொண்டு வந்திருக்காங்க. மூணுமே வந்து கைக்கற மாடு. இது என்ன பல்லுனா? பல்லு அது கடை வந்துடுச்சா?
பல்லு கடைண்ணா.
அது எவ்வளோ இருக்கு பால்?
அது ஒரு 9 லிட்டர் வருதுங்கண்ணா.
9 லிட்டரு. இப்ப அதெல்லாம் எத்தனை ஈத்துனா?
ரெண்டா நேற்றுண்ணா.
ரெண்டாவது ஈத்து தான். நான் உங்க பேருனா?
பேர் விஜிண்ணா.
விஜி, மாட்டு வியாபாரிங்க. நான் உங்க போன் நம்பர் கொடுத்துருங்கண்ணா.
90 80 99 333 033.
908099 3033. சரி சரி. ஸோ வேணும்னா கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. கைக்கார மாடு ஏதாச்சும் வந்து வேணும்னா நேரில் போயிட்டு கால் பண்ணி விசாரிச்சு ஸோ பிடிச்சா வாங்கிட்டு போங்க. மூணுமே வந்து கைக்கார மாடு தான். 3 கொண்டு வந்தீங்களாண்ணா?
4 கொண்டு வந்துருங்க.
4 கொண்டு வந்தீங்களா?
இது நம்மளுக்கு தானே.
இது உங்களுக்கு இது என்ன விலை?
23 சொல்லுதுண்ணா.
23. இது என்ன பால் எவ்வளோ இருக்கு?
பால் ஒரு 7 லிட்டர்.
ரெண்டாயிரம் சேர்த்து 7 இருக்கா? பல்லுனா அது அரை கடை.
பல்லுக்கு அரைக்கட்டப்பா.
மொத்தம் ஒரு 4 கைக்கற மாடு வந்து இருக்கு. ஸோ கால் பண்ணி விசாரிச்சு நேரில் பார்க்கணும் பாருங்க. மாட்டு வியாபாரிங்க தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜெர்சி மாடு வந்து இருக்கு பாருங்க. மாடு கண்ணோட இருக்கு. கண்ணை போட்டு ஒரு வாரத்துக்குள்ளதான் வந்து ஆகும் இதெல்லாம். எவ்வளோ இருக்கு பால்?
நான் ஒரு 11 லிட்டர் வருதுண்ணா.
2000 சேர்த்து 11 இருக்கா? பல்லு
பல்லு இப்போ தான் கடை முளப்பு.
கடை முளைப்பா. என்ன விலைண்ணா வருது?
47 தானே சொல்லுது.
47. ஸோ 11 லிட்டர் பால் வந்து இருக்குன்றாங்க. 47,000 கடை முளைப்பு இப்பதான் மாட்டுக்கு. இந்த மாடு வந்து பாருங்க அருமையா இருக்கு. பாலுக்கு ஏத்த மாடு. நல்லா வந்து கறவைக்கு அருமையா இருக்கும் மாடு. மாடு கண்ணோட இருக்கு. என்ன பல்லு அது? பல்லு
பல்லு 6 பல்லு.
6 பல்லு போட்டுச்சு. ஸோ 6 பல்லு போட்டு இருக்கு. நல்லா இருக்கு மாடு. 20 லிட்டர் இருக்கா? ஸோ 20 லிட்டர் பால் வந்து சொல்றாங்க. நல்லா இருக்கு மாடு. என்ன விலைண்ணா இது?
65 சொல்லுது.
65. ஸோ 65,000 20 லிட்டர் பால் 2 நேரம் சேர்த்தி வந்து சொல்றாங்க. நல்லா இருக்கு மாடு. நல்லா உடம்பு இருக்கு. நல்லா பொட்டை கண்ணு. இதை வந்து பாத்தீங்கன்னா மாடு கண்ணோட இருக்கு. கிராஸ் தான். ஸோ பால் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து கறக்கும். கிராஸா இருந்தாலையும் கேட்டு பார்ப்போம் என்ன பாலுன்னுட்டு. என்ன பல்ல மாடு?
பல்லு ரெண்டு.
2 பல்லு. ஸோ 2 பல்லு தான் மாடு. நல்லா இருக்கு. ஏன்னா பொட்டை கண்ணா காளை கண்ணா? பொட்டை கண்ணா. ஸோ 2 பல்லு மாடு கண்ணோட இருக்கு. என்ன விலைண்ணா அது?
இதெல்லாம் 57 ரூபா சொல்கிறேன்.
57. பாலெல்லாம் எவ்வளோ இருக்குது? 13 இருக்கா? ஸோ 2 நேரம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 13 லிட்டர் பால், ரெண்டு பல்லு, முதல் ஈத்து. நல்லா இருக்கு மாடு.
இது வந்து பாத்தீங்கன்னா மாடு கண்ணோட இருக்கு பாருங்க. எச்ச மாடு கண்ணுக்குட்டியும் வந்து அருமையா இருக்கு. கலரு நல்லா வந்து மடி வச்சிருக்கு. கண்ணை போட்டு என்ன ஒரு 2-3 நாளைக்குள்ளதான் வந்து ஆகும். நல்லா இருக்கு மாடு. நல்லா வந்து அருமையா மடி வச்சிருக்கு. என்ன விலைண்ணா அது? வாங்கிடுச்சா? எவ்வளவுக்கு வாங்குனீங்க? 35க்கு. 35,000த்துக்கு வாங்கியிருக்காங்க மாடு கண்ணோடு சேர்த்து. இப்ப பல்லுனா கடையா? 35,000. ஸோ 3 காம்புல மட்டும்தான் வந்து பால் வந்து இருக்கு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா விலை வந்து 35,000 இந்த மாடு. இது வந்து பாத்தீங்கன்னா மாடு கண்ணோட இருக்கு. என்ன பல்லு?
பல்லு 4 பல்லு.
விலைனா
எல்லாம் 65,000 சொல்லுங்க.
65,000, 4 பல்லு. ஸோ நல்லா இருக்கு மாடு வந்து பாத்தீங்கன்னா நல்லா உடம்பு இருக்கு. நான் 65,000. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50க்குள்ள வந்து கேட்டு இருக்காங்க மாடு, சென மாடு. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா 60 65க்கு மேல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாடு வந்து அருமையா வந்து மடி வச்சிருக்கு. நல்லா வந்து அருமையா இருக்கு மாடு. மாடு கண்ணோட இருக்கு. கண்ணுக்குட்டி போட்டு என்ன ஒரு 2 நாள் 3 நாள் வந்து ஆயிருக்கும், அவ்வளவுதான்.
என்ன விலைண்ணா அது?
75 சொல்லுங்க சார்.
75. பல்லு? ஆறு பல்லா? 75,000, ஆறு பல்லு. நல்லா இருக்கு மாடு. மாடு கண்ணோட இருக்கு. பொட்டை கண்ணா இல்லை காளை கண்ணா? ஸோ காளை கண்ணு தான். இல்லை வந்து நிறைய வந்திருக்கு கைக்கறவை மாடு இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு கலர் மாடு வந்து இருக்கு. என்ன சனையா பாலான்னு தெரியல. அதான் பாலா சனையாண்ணா அது?
சென சென மாடுண்ணா.
சென மாடு. பல்லு?
பல்லு ஆறு பல்லுண்ணா.
ஆறு பல்லு போட்டுருச்சா? ஸோ சென மாடு தான், ஆறு பல்லு. எத்தனாவது ஈத்துனா இது?
ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாவது ஈத்து. விலைண்ணா?
விலை ஒரு ரூபா சொல்லிங்க.
1 ரூபா சொல்றீங்க. ஸோ 1 லட்ச ரூபா வந்து சொல்றாங்க. சென மாடு தான். இப்போ எத்தனை மாசம் ஆகுது?
கண்ணு போகிறதுக்குன்னா நான் இன்னும் நாலஞ்சு நாள் தான் இருக்கு.
இன்னும் நாலஞ்சு நாள் தான். ஸோ இன்னும் வந்து ஒரு வாரம் கண்ணு போகிற ஸ்டேஜ் மாடு.
யூடியூப்ல போடுவாங்க அவங்க. எல்லா சந்தையும் போவார், புங்கனூர் எல்லா சந்தையும் போடுவாங்க. அது காசு தாத்தா. ஆமா.
இங்க வந்து பாத்தீங்கன்னா அருமையா இருக்கு பாருங்க. ரெண்டு மாடுமே நல்லா வெள்ளை கலரு, நல்லா வந்து அருமையா இருக்கு மாடு. இதான் பல்லு அது?
பல்லு வைக்கல.
இன்னும் பல்லு இல்லை. நல்லா வந்து அருமையா இருக்கு மாடு. ரெண்டுமே சென மாடு தான். பல்லே வந்து இல்லை. இதெல்லாம் இப்ப எத்தனை மாசம் ஆகுது?
8 மாதத்துக்கு மேலே.
8 மாசம் மேல ஆகுது. விலைண்ணா அது ஜோடி?
ஜோடி 2.5 கொடு.
2.5. 2,05,000 ஜோடி. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 1 1.5 இந்த மாதிரி வந்து சொல்லிட்டே இருக்குங்க. அருமையா இருக்கு. எல்லாம் வந்து செனமாடு இந்த சைடு வந்தாங்கலாம். நல்லா இது வந்து நல்லா வந்து மடி வச்சிருக்கு. நான் பாலா செனையான்னு தெரியல. நல்லா வந்து மடியெல்லாம் வச்சுட்டு இருக்கு.
ஈரோடு போயிட்டு வந்தா சங்கி போயிடுது மாடு.
சனையாண்ணா அது?
சென சென.
பல்லுனா கண்ட முளைப்பு. சென மாடு தான், கண்ட முளைப்பு. விலைண்ணா அது? 1.15. ஸோ 1,15,000. நல்லா வந்து பெரிய மாடு. 1,15,000. நல்லா மடியெல்லாம் வச்சுட்டு இருக்கு. கண்ணு போகிற ஸ்டேஜ்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாடு வந்து இருக்கு பாருங்க. எல்லாம் வந்து அருமையா இருக்கு உடம்பு ரெண்டு மாட்டுக்குமே. சென மாடு தான் போல. கேட்டு பார்ப்போம். நல்லா இருக்கு ஆனா மாடு ரெண்டுமே. என்ன பல்லாம் இது?
ஆறு பல்லு.
ரெண்டுத்துக்குமே ஆறு ஆறு பல்லாம்.
ரெண்டுக்கும் ஆறு.
எல்லாம் எத்தனை ஈத்துனா இருக்கா?
நல்லா செகண்ட்.
எல்லாம் செகண்ட் ஈத்து தான். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு பல்லு, ரெண்டாவது ஈத்து, சென மாடு. எல்லாம் வந்து அருமையா இருக்கு. இது என்ன விலைன்னு வருது? அது
அது 70 ரூபா சொல்கிறேன்னா 65 ரூபா தான் கொடுத்துருவோம்.
65 தான் கொடுத்துருவீங்க. இதுனா
இது 67 ரூபா சொல்கிறோம், 63 வந்தால் கொடுத்துருவோம்.
63 வந்தால் கொடுத்துருவீங்க. எந்த ஊர்ண்ணா நீங்க?
Dam road.
Dam road. மாட்டு வியாபாரிங்களாண்ணா?
ஆ,
நான் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க, வேணா வாங்கிப்பாங்க அப்படி பார்த்து.
99 43 69 63 65.
994369696365. So வேணா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பார்க்குறதா பாருங்க. சென மாடு தான் ரெண்டுமே. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 60 அந்த ரேட் வந்து சொல்கிறாங்க. நல்லா இருக்கு மாடு ரெண்டுமே. ரெண்டாவது ஈத்து. நேரில் பார்த்து நீங்கள் வந்து விசாரிச்சு வாங்குறதா வாங்குங்க. இல்லை வந்து ஃபுல்லாக வந்து இருக்கு சென மாடு. என்ன சென மாடுங்கன்னா கொஞ்சம் ஹை ரேட்டு தான். கை கற மாடுங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 50க்குள்ளே வந்து ஒரு நல்ல மாடாக நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். ஒரு 6 பல்லு இந்த மாதிரி இதுலேயே ஒரு 50,000த்துக்கு. இதே சென மாடுன்னா 70-80,000த்துக்கு மேலே தான். இச்சப்பழம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 80,000த்துக்கு மேலே தான். இல்லை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சென மாடு வந்து இருக்கு பாருங்க. நல்லா இருக்கு உடம்பு. இது என்ன பல்லுனா இது? 4 பல்லு. 4 பல்லு போட்டு இது எத்தனை ஈத்துனா இது? ஃபர்ஸ்ட் ஈத்து. என்ன விலைண்ணா வரும் இது?
1.5 வருது.
1.5. எந்த ஊர்ண்ணா நீங்க?
பாரு,
பாரூர். மாட்டு வியாபாரிங்களாண்ணா? கடைசியாக அது கொடுக்குற ரேட்னா இது?
1 ரூபாய்க்குள்ள என்ன பண்ண கொடுக்கலாம்.
1 ரூபாய்க்குள்ள முன்ன பண்ண கொடுத்துருவீங்க. சரி, ஒரு ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். மாட்டு வியாபாரம் தான். இந்த மாடம் வந்து அருமையாக இருக்கு, நல்லா உடம்பு இருக்கு. நான் உங்கள் ஃபோன் நம்பர்ண்ணா 9976548043.
99 76548043.
இந்த மாதிரி மாடு சொன்னால் வாங்கி தருங்களா? சென மாடு இந்த மாதிரி எல்லாம். சரி சரிண்ணா. ஸோ வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. மாட்டு வியாபாரம் தான். எல்லா வாரமே வருவீங்களா அந்த மார்க்கெட்டுக்கு? சரி சரி. ஸோ கால் பண்ணி விசாரிச்சு பாருங்களா. நேரில் வந்து பார்க்குறதுனா பாருங்க மார்க்கெட்டில், karimangalam மார்க்கெட்டில். ஸோ இப்போதான் வந்து மடி வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா உடம்பு இருக்கு. ஆனால் ஸோ மார்க்கெட் வந்து பாருங்க இந்த அளவுக்கு வந்து இருக்குன்ட்டு நல்லா மாடுங்க வந்து சேர்ந்துருக்கு இந்த வாரம்.
இங்க வந்து பார்த்துட்டு இருப்பாருங்க, எல்லாமே வந்து செனா மாடு தான். நிறைய வந்து இருக்கு செனா மாடு, கைக்கார மாடுகள் நிறைய வந்துச்சு. ஸோ அது எல்லாம் வந்து மேக்ஸிமம் நிறைய வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம வந்து வளர்ப்புக்கான வீடியோஸ் வந்து எடுத்துட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம். சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். வர்ற மாதிரி தான் வாங்க. Dharmapuri district karimangalam மாட்டு சந்தை, காரிமங்கலம் பஸ் ஸ்டாண்டு பின்னாடி தான் இருக்கும். ஒரு 100 மீட்டர் நடந்து வந்தாலே இந்த மார்க்கெட் வந்து இருக்கும் செவ்வாய்க்கிழமை. ஸோ ரொம்ப தூரமெல்லாம் போக வேண்டியதில்லை. Thank you for வாட்சிங். Bye friends.